இன்னைக்கு Makkal Sevai Maiyam channel வழியாக நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இடம் வாங்கி போடுற நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான தவறுகளை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ ஒரு இடத்த பார்க்குறோம், அதை வந்து நம்ம வந்து வாங்கிட்டோம், எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிருச்சு, பேமெண்ட் முடிஞ்சிச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, ஆன்லைனில் patta கூட வந்துருச்சு. சரி, online patta தான் வந்துருச்சு, இடம் வந்து நம்ம பேரில் மாறிச்சு, அந்த patta தூக்கி நம்ம வந்து ஒரு லாக்கரில் வச்சுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு அதுதான். ஈவன் உங்கள் பேரில் வந்து ஆன்லைனில் வந்து patta வந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். எப்படி நம்ம வாங்கின இடம் நம்ம பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லா ஊர்களையும் பார்த்தீங்க அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் வந்து இருக்கும், அதாவது விஏஓ ஆஃபீஸ் வந்து இருக்கும். எல்லா விஏஓ ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நில வரைபடம், அதாவது fmb அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மேப்ல நீங்க வாங்கின பகுதி, நீங்க வாங்கின பார்ட், அந்த சர்வே நம்பர் வந்து அப்டேட் ஆயிருக்கா, அந்த நியூ fmb வந்து அப்டேட் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ண வேண்டியது முதல் விஷயம். ஆன்லைன்ல fmb map எப்படி எடுக்கிறது நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதே விஏஓ ஆஃபீஸை நீங்க வந்து டேரக்டா விசிட் பண்ணி அதில் வந்து ஏ ஃபார்ம்னு சொல்லுவாங்க, அதாவது ஆ பதிவேடுன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட நேம் வந்து அப்டேட் ஆயிருக்கா, நீங்க வாங்கின இடத்துக்கான அந்த நேம், உங்க நேம் வந்து அப்டேட் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அடுத்ததா patta மட்டும் இல்லாம சிட்டாலையும் வந்து உங்களுக்கு பேர் வந்து மாறி இருக்கா, உங்க பேர் வந்து மாறிச்சா அப்படின்னு செக் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை நீங்க வந்து விஓ ஆஃபீஸ் போய் நீங்க கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி நீங்க செக் பண்ணி ஆகணும். நம்மள நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா online patta வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து எந்த வெரிஃபிகேஷன் வந்து பண்ண மாட்டோம். ஆனா வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியது ரொம்பவே கட்டாயமான ஒன்று. ஏதோ ஒரு வகையில உங்களை வந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்னா நீங்க இதை இப்போ கண்டுபிடிக்கல அப்படின்னா பின்னாடி வந்து உங்களுக்கு பெரிய லாஸா வந்து இருக்கும். ஸோ அதனால நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து செக் பண்ணிக்கங்க. லேண்ட் வாங்க போற உங்க ஃப்ரெண்ட்ஸ் உறவினருக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம Makkal Sevai Maiyam சேனல்ல வந்து நிறைய ஆன்லைன் சர்வீஸ் பத்தியும் கவர்மெண்ட் ஸ்கீம் பத்தியும் நிறைய வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து செக் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலை சந்திப்போம்.